ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் ஆண்டவர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஏசாயா எழுதின புஸ்தகம் 55ஆம் அதிகாரம் 3வது வசனத்தின் பின்பகுதியை வாசிக்கும் போது, தாவீதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாய் ஏற்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறாராம். இந்த நாளில நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் தாவீதுக்கு அருளின எல்லா கிருபைகளையும் உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையாய் ஏற்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவருடைய கிருபை சவுலை விட்டு விலகின போது தாவீதை ஆண்டவர் ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த தாவீதை ராஜாவாக ஏற்படுத்துகிறார். ஒன்றுக்கும் உதவாதவனாய் அநேகரால் புறக்கணிக்கப்பட்ட தாவீதை ராஜாவாக ஏற்படுத்தி தாவீதை ஆண்டவர் பார்த்து சொல்லுகிறார், அவன் என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட தாவீதின் கிருபைகளை ஆண்டவர் இந்த நாளில நமக்கு தருகிறவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் ஒரு உடன்படிக்கையை நம்மிடத்துல ஏற்படுத்துகிறார். தாவீதுக்கு கொடுத்த ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களையும் ஒவ்வொரு ஆசீர்வாதங்களையும் நான் உனக்கு தருவேன் என்று உடன்படிக்கையாய் தருகிறார். இந்த நாளில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரை ஆண்டவர் பார்த்து சொல்லுகிறார், தாவீது அருளின ஒவ்வொரு கிருபைகளை நான் நித்திய உடன்படிக்கையாய் ஏற்படுத்துகிறேன். மகனே மகளே, சோர்ந்து போய் விட்டாயா, கலங்கி போய் விட்டாயா, இந்த நாளில ஒவ்வொரு கிருபைகளை தந்து நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படியே நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி கூட நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில நீங்க எங்களுக்கு வாக்குத்தத்தமாய் கொடுத்திருக்கிறீர். ஆண்டவரே, தாவீது அருளின நிச்சயமான கிருபைகளை நான் உங்களுக்கு நித்திய உடன்படிக்கையா ஏற்படுத்துவேன் என்று சொன்னீர் அல்லவா ஆண்டவரே. தாவீதை என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று நீங்க சொன்னீங்க அல்லவா அப்பா. தாவீதுக்கு அப்பா நீங்க அநேக ஆசீர்வாதங்களை கொடுத்தீங்க அல்லவா ஆண்டவரே. அப்படியே ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை அரசனாய் மாற்றினீர் அல்லவா ஆண்டவரே. அப்படிப்பட்ட கிருபைகளை இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீங்க எங்களுக்கு உடன்படிக்கையா ஏற்படுத்துகிறபடியால் உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.